பந்தலூர் அருகே பாக்கனா ஐ எம் எஸ் உயர்நிலைப் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தினை முன்னிட்டு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளி நிர்வாகம், கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் மற்றும் ஆல் the children ஆகியன சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் விக்னேஸ்வரன் வரவேற்றார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், பள்ளியின் தாளாளர் உனைஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அறிவியல் கண்காட்சியை ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வித்துறை ஆசிரியர் பயிற்றுனர் பால்துரை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மின்சார வாரிய கூடலூர் கோட்ட செயற்பொறியாளர் சதீஷ்குமார், பந்தலூர் உதவி செயற்பொறியாளர் முத்துக்குமார், உரிமை குரல் அமைப்பு மாநில தலைவர் சரவணன் ஆகியோர் சிறந்த கண்காட்சி அமைத்த ராணா மேகரின், ஆதில், முகமது ஷெயான், அஞ்சிய குழுவினர், ஹர்டியா குழுவினர், முகிமினா குழுவினர், முகமது நிகால் குழுவினர், அல்ஷியா, தன்ஷீலா, ஆல்ஃபா, ஹர்ஷிம் குழுவினர், சோனா குழுவினர், ஆதில் குழுவினர் உட்பட பனிரெண்டு குழு மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவித்தனர். கண்காட்சியில் பள்ளி மாணவர்கள் ரோபோ சர்வர், இன்குபேட்டர், கண் செயல்பாடுகள், கிட்னி செயல்பாடுகள், water A T M, water harvesting, Chandrayaan ஏவுகணை எரிமலை அமைப்புகள், பேட்டரி வாகனங்கள், வேக்கம் கிளீனர், காற்றலை மின் உற்பத்தி, நீர் சுத்திகரிப்பு முறைகள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை செய்து கண்காட்சிக்கு வைத்திருந்தனர். கண்காட்சியை உரிமை குரல் மாவட்ட தலைவர் சுரேஷ் மற்றும் நிர்வாகிகள், பள்ளி குடிமக்கள், நுகர்வோர் மன்ற பொறுப்பாசிரியர் சந்திரன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவி செய் தலைவி, ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கண்டு ரசித்தனர். நிறைவில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் ஷாகிரா நன்றி தெரிவித்தார்.